அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் ஏழாவதாக வரக்கூடிய ராசி தாங்க இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறுமா, உங்களோட பலம் பலவீனம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை குறித்து நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க.
சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமான காலங்களாக அமைய போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் சில முக்கிய நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்க இருக்குன்னே சொல்லலாங்க. வெற்றி மீது வெற்றி உங்களை சேரப்போகுதுன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட தொழிலா தொழில் நிலையில் பார்த்தோமா ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. கடுமையான முயற்சியால் வியாபாரத்தை ரொம்ப சிறப்பாகவே கொண்டு போவீங்க. முகத்தில் கரியை பூசுருவீங்க. பங்கு சந்தை வியாபாரம், ஆன்லைன் வர்த்தகம் அமோகமான லாபத்தை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக வெளிவட்டார செல்வாக்கை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு யோகமான காலம்னே சொல்லலாங்க. கடல் கடந்து வெளிநாடு செய்ய முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குன்னே சொல்லலாங்க. அதில் வெற்றியும் பெறுவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு காலமாக இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமைய போகுதுன்னே சொல்லுங்க. சில பேர் வீட்டில் மழலை செல்வம் உண்டாகி மகிழ்ச்சியை ஏற்படுத்துன்னே சொல்லலாம். பிள்ளைகள் ஆசைப்பட்ட கல்லூரிகளில் சேர்த்து விடுங்க. பெற்றோரை மருத்துவ பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அழ அழைத்து செல்லக்கூடிய ஒரு காலங்கள் அமையுன்னு சொல்லலாங்க. துலாம் ராசிக்காரர்களான நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. சித்திரை மூணு நாலு பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமான காலங்களாக அமைய போகுதுங்க. இந்த வாரம் இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படவும், வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெறக்கூடிய ஒரு யோகங்கள் அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்தபடி தனவரவுகள் கைக்கு வரக்கூடிய ஒரு யோகமான காலங்க. வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக நீங்கள் செலவு செய்ய ம செய்து மகிழக்கூடிய ஒரு காலம் அமையுதுங்க. நல்லோர் சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சியும் இருக்குன்னு சொல்லலாங்க. சில பேர்த்துக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற் போல ஆதாயமும் கிடைக்க போகுதுங்க. தொலைதூர செய்திகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை பெருகுன்னு சொல்லலாங்க. சினத்தை அடக்கி உடன்பிறப்புகளுடன் ஒத்து செல்வது ரொம்பவும் சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. கல்வியில் தேர்ச்சி, செய்வ தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் ஏற்படுறதுக்கான ஒரு காலகட்டனே சொல்லலாங்க. சுவாதி நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த வாரம் சில பேர்த்துக்கு திருமண பேச்சுக்கள் ஆரம்பமாக போகுதுங்க. சந்ததி விருத்தி ஏற்படுறதுக்கான ஒரு சூழ்நிலைகளும் இருக்குன்னே சொல்லலாங்க. மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எல்லாத்தையுமே எதிர்த்து வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமான காலன்னு சொல்லலாங்க. தொழிலில் எதிர்பார்த்தபடி பல வழிகளிலும் தனவரவு இருக்குன்னு சொல்லலாங்க. தந்தை வர்க்கத்தினால பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவியும் பொறுப்பும் கிடைக்க போகுதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வாகன வசதியும் நல்ல கல்வியும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சில பேர்த்துக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்க கூட வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாங்க.
வாக்கு வன்மை ஓங்குன்னு சொல்லலாங்க. புதிய வியாபார யுக்திகள் அதிக லாபம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குன்னு சொல்லலாங்க. சில பேர்த்துக்கு வந்து வீடு மனை ஆகியவை கிடைக்கும்னு சொல்லலாம். பூரண சயன சுகம் ஏற்படுங்க. பிறருக்கு உதவும் நல்ல எண்ணம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. விஷாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சுப செய்திகள் எதிர்காலம் உங்களுக்கு மிக அனுகூலத்தை ஒரு உண்டாக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பல வழிகளிலும் பணவரவு இருக்குன்னு சொல்லலாம். எந்த காரியத்தையுமே திறம்பட செய்யும் உங்களோட செயல்திறன் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க. அதன் காரணமாக உங்களோட பணி இலக்கை நீங்கள் அடையக்கூடிய ஒரு யோகம் அமையுன்னே சொல்லலாம். சில பேர்த்துக்கு மற்றவங்களோட ஆணையிடும் உயர் பதவிக்கு கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாங்க. புதியதாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல காலம் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு பிறக்க போகுதுங்க. மாணவர்கள் தங்களோட சகிப்புத்தன்மையால் தங்களோட கல்வியின் தரத்தை உயர்த்தி கொள்ள பொருளாதார நிலைகள் அனைத்துமே திருப்திகரமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பழைய கடன்கள் விரைவில் வசூலாகக்கூடிய ஒரு காலங்கள் அமைய போகுதுங்க. துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு பொதுவாகவே இந்த வாரம் மகிழ்ச்சியான வாரமாக அமைய போகுதுங்க. ராசிக்கு சூரியன் செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால நினைத்ததை எல்லாமே உங்களோட முயற்சிகளால் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு காலம் அமைய போகுதுங்க. தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்தோடு செயல்படுவீங்க. உத்தியோகத்தில் கௌரவமான நிலை இருக்குன்னு சொல்லலாங்க. அரசு வகை ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உத்தியோகஸ்தாரர்கள் திறமையை நிரூபிக்க நல்ல சந்தர்ப்பங்கள் தானாக உங்களுக்கு கூடி வருங்க. அதை நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்படுத்துவது உங்களோட திறமைன்னு சொல்லலாங்க. மனைவி வழி சொத்துல நிலவிய கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் மறைய போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் முழு பங்கும் உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பங்கள் அமைய போகுதுங்க. விவசாயிகளோட தேவைக்கு கடன் கிடைக்க போகுது. நல்ல விளைச்சலும் லாபமும் இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்க போகுதுங்க. புதிய சொத்து வாங்கக்கூடிய ஒரு யோகங்களும் அமைய போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பெரியவங்களோட நல்லாசியுடன் திருமணமும் நடக்கக்கூடிய ஒரு யோகங்களும் அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. அழகிய ஆடம்பர விலையுயர்ந்த வெளிநாட்டு வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கி இந்த காலகட்டத்தில் நீங்கள் மகிழ போகிறீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பண வரத்து ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. திறமையான செயல்களால் உங்களுக்கு பேரும் புகழும் அந்தஸ்தும் உயர போகுதுங்க. பேச்சோட இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் அனைத்துமே எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும்னு சொல்லலாங்க. தூர தொலைதூர பயணங்களும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. ஆன்மீக பணிகளிலும் நாட்டம் அதிகமாகவே இருக்குங்க. உங்களோட பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது ரொம்பவும் சிறந்ததுங்க. வாகனங்களில் செல்லும் போதும் ஆயுதம், நெருப்பு இதை எல்லாமே கையாளும் போதுமே கவனமாக நீங்கள் செயல்படுறது சிறந்ததுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குன்னு சொல்லலாங்க.
ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டிய ஒரு கட்டாயங்கள் இருக்குங்க. பண வரத்து இருந்தாலும் கூட கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் கவனமாக செயல்பட்டால் உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கலாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கவனமாக செயல்படுவது நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. புதிய பத பதவிகள் தொடர்பான விஷயங்களை தாமதப்பட்டால் கூட பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து செல்வது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. வாழ்க்கை துணையின் உடல் நல்ல ரொம்பவும் அக்கறை நீங்கள் காட்டக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுதுங்க. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் அமையுங்க. அதனால் உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக நீங்கள் பேசுறது ரொம்பவும் சிறந்ததுங்க. விபரீத ஆசைகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. சற்று நீங்கள் கவனமாக செயல்பட்டது உங்களுக்கு ரொம்ப சிறந்ததுங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்குங்க. உங்களோட பொருட்களை கவனமாக பாதுகாத்துக் கொள்வது சிறந்தது. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஆசிரியரோட நன்கு பழகி அவங்களோட நல்ல மதிப்பை பெறுவதோட பாடங்களில் இருக்கும் சந்தேகங்களையும் போக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு யோகமான காலன்னே சொல்லலாங்க. புத்தகங்களை கவனமாக வைத்து கொள்ள வேணுங்க. பரிகாரமாக கன்னி பெண்கள் ஒன்பது பேருக்கு தாம்பூலம், பூ, மஞ்சள் கொடுத்து உபசரிக்க எல்லா பிரச்சனைகளுமே சாதகமான உங்களுக்கு பலன் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழ்நிலைகளும் இனி வரக்கூடிய காலங்களும் ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப பல கோடி மக்கள் வாழ்ந்து வராங்க. இதில் பாதிக்கும் மேற்பட்டவங்க வறுமை நிலையிலும் பொருளாதார ரீதியாக நடுத்தர நிலையிலும் தான் வாழ்கிறாங்க. மறுபுறம் சில பேர் வந்து மிகுந்த செல்வ செழிப்போடு பலவிதமான இன்பங்களையும் அனுபவித்து அனு வாழ்கிறாங்க. இதற்கு சமூக பொருளாதார ரீதியான காரணங்களை நாம் குறை கூறினா கூட ஒரு மனிதன் இயல்பான மற்றும் துன்பமான வாழ்க்கை வாழ்வதை அவன் பிறக்கும் ராசி நேரம் கொண்டு அறியலாங்க அப்படின்னு ச ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் இன்பங்களையும் செல்வம் நிறைந்த வாழ்க்கையும் அனுபவிக்கும் யோகம் கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில் சிறப்புடைய செய்ய வேண்டிய பல பரிகாரங்கள் நம்ம செஞ்சுட்டா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக மாறுன்னு சொல்லலாங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படும் ராசி கட்டங்களில் ஏழாவதாக வரும் ராசி தாங்க துலாம் ராசி. இந்த ராசியின் அதிபதியாக இன்பங்களுக்கு காரகனான சுக்கிர பகவான் இருக்கிறாரு. துலாம் சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால இந்த ராசியில் பிறக்கும் நபர்களோட குடும்பம் பெரும்பாலுமே ஓரளவு வசதி படைத்த குடும்பமாகவே தான் இருக்குங்க. இந்த ராசியில் பிறந்த ஆண் மற்றும் பெண்கள் நல்ல தோற்றம் பொலிவோடு பிறரை கவர்ந்திழுக்கும் கவர்ச்சி தன்மை கொண்டவர்களாக இருப்பாங்க. இத்தகைய துலாம் ராசிக்காரர் வந்து தங்களோட வாழ்வில் எப்போதுமே சீர சிறப்பாக வாழ சில பரிகாரங்களை செஞ்சால் உங்களுக்கு பல நன்மைகள் உண்டாகுங்க. துலாம் ராசிக்காரர்கள் தங்களோட வாழ்வில் நன்மைகள் அதிகம் ஏற்பட வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் லட்சுமி மற்றும் குபேரனின் படங்களோட முன்னு சிறிது கற்கண்டுகளை நைவேத்தியம் வைத்து தூபங்கள் கொளுத்தி லட்சுமி குபேரர் மந்திரங்களை நூற்றி எட்டு முறை துதித்து வணங்க வேணுங்க.
பிறகு கோயிலுக்கு சென்று நவகிரக சன்னதியில் சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூக்கள் போட்டு சர்க்கரை மற்றும் கற்கண்டுகள் போன்றவற்றை நைவேத்தியமாக வைத்து நெய் தீபம் ஏற்றி சுக்கிர பகவான் மந்திரங்களை துதித்து வணங்குறது. வருடம் ஒரு முறை சுக்கிர பகவான் தலமான கஞ்சனூர் கோயிலுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை தினத்தில் சென்று வழிபட உங்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்குன்னே சொல்லலாங்க. சுக்கிர பகவான் பெண்கள் மற்றும் விலங்குகள் மீது ஆதிக்கம் செலுத்தும் கிரகமாக இருக்கிறாருங்க. எனவே வசதி குறைந்த பெண்கள் கூட குழந்தைகளுக்கு ஆடை இனிப்புகளை தானமாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு சில பரிகாரங்களையும் அவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க, நீ தாராளமாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. All views, thank you.